கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, கெட்ட குமாரன் மனம் உணர்ந்து தன் பிழைகளை உணர்ந்து மனம் மாறி தகப்பன் அண்டைக்கு வந்து நின்றான், ஒரு குற்றவாளியைப் போல. அந்த தகப்பனோ நீ குற்றம் செய்தவன், நீ எனக்கு தேவையில்லை என்று சொல்லி உதாசீனப்படுத்தாமல், அவன் குற்றங்களை சொல்லி சொல்லி அவனை புண்படுத்தாமல், மகனே வா என்று மறுபடியும் கட்டி அணைத்து ஏற்றுக்கொண்டு மறுவாழ்வு கொடுத்தார் அல்லவா? காரணம் என்ன? அவன் பிழைகளை உணர்ந்து அப்பாவுடைய சமூகத்தில் வந்ததனால் தான் அவனுக்கு மறுவாழ்வு கிடைத்தது. இன்னைக்கு எனக்கு அன்புக்குரியவர்களே, இடரல்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நிலையிலே நம்முடைய வாழ்க்கையிலே வரும் இல்லையா? நம்முடைய துணிகரமான செயல்களினாலும் நிர்விசாரத்தினாலும் அவசர புத்தியினாலும் ஏதோ ஒரு நிலையிலே இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களை இழந்து தேவனுடைய சமூகத்தில் இருந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இழந்து இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்து போய் நின்று கொண்டிருக்கின்றோமே. நீங்களும் உங்கள் பிழைகளை உணர்ந்து உங்களுடைய மீறுதல்களினால் தான் இன்றைக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் நிற்கிறேன் என்கின்ற பாவத்தை உணர்ந்து இயேசுவின் சமூகத்தில் நீங்கள் வந்து நின்றால், அவரிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஒப்புரவாகினால், அவர் உங்களை மனதார ஏற்றுக்கொண்டு மறுபடியும் உங்களை வாழ வைத்து சமாதானத்தை கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார். நீங்கள் வருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றீர்களா? அன்பானவர்களே, பாவம் செய்யாதவன் ஒருவனும் இல்லைதான். நாம் பாவி என்று இந்த உலகம் நம்மை குற்றம் சாட்டி கொண்டேதான் இருக்கும். பாவத்தை விட்டு மனமாறி வந்தாலும் கூட உலகம் நமக்கு அந்த பழி சொல்லிதான் சொல்லிக்கொண்டே இருக்கும். அது இயல்பான காரியம். ஆனால் நீங்கள் உண்மையாக மனம் திரும்புதலோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் வர வேண்டும் என்பது தேவனுடைய ஆசையாக இருக்கிறது. என கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, நீங்கள் லோத்தினுடைய மனைவியைப் போல பின்னிட்டு பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒருவேளை இன்றைக்கு இழந்து நிற்கலாம். இல்லையேல் பலவிதமான நிலைகளில் கர்த்தருக்கு பிரியமற்ற அருவருப்பான காரியங்களை கை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ச சந்தோஷங்களை இழந்து நின்று கொண்டிருக்கலாம். இல்லையேல் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தர் இன்றைக்கு வெறுக்கிற காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அனுமதித்து உலக சிற்றின்பங்களுக்கும் உலக மாயைகளுக்கும் உங்கள் வழிகளை ஒப்பு கொடுத்து இன்றைக்கு தேவனுடைய வழியை விட்டு பின்மாறி நின்று கொண்டிருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் இயேசுவுக்கு நேராக வந்து உங்கள் பிழைகளை ஒப்புக்கொண்டு அறிக்கையிடுங்கள். இயேசுவின் பாதத்தில் வந்து விடுங்கள். அவர் உங்களை நிச்சயமாகவே மறுவாழ்வு கொடுத்து ஏற்று உங்களை நிச்சயமாகவே இழந்து போன சமாதானத்தின் வழியிலே மறுபடியும் நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் பிழைகளை நாங்கள் உணர்கின்றோம், எங்கள் குற்றங்களை நாங்கள் உணர்கின்றோம். எங்கள் வாயின் வார்த்தைகளினாலும் எங்கள் இருதயத்தின் யோசனைகளினாலும் எங்களுக்கு விருப்பமான வழிகளை நாங்கள் தெரிந்து கொண்டு போனது நிமித்தமாக இன்றைக்கு உம்முடைய சமாதானத்தையும் உம்முடைய சமூகத்தையும் நாங்கள் இழந்து நிற்கிறோம் ஐயா. எங்கள் குற்றங்களையும் எங்கள் பாவங்களையும் நாங்கள் உணர்ந்து அறிக்கை இடுகின்றோம். மனதார எங்களை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் நீர் வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.